Welcome to SIVA MOON 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிலிட்ரி அங்கிள் வீட்டில் மிளகாய் ஹார்வெஸ்டிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பா, என்ன நண்பா, சொல்லுங்க சாப்பிடு.
வா நண்பா,
நான் எப்படி பறிக்கணும்னு சொல்லிட்டுனா.
நண்பா இங்கே வாயா. Hi, welcome to Siva Moon 143
Hi
Hi Siva Moon, welcome to the channel 143 சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
சேனலுக்கு. இன்னைக்கு
ஹாய் சிவா.
இந்த சேனலோடைய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்து வீடியோ எடுக்க வந்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ எங்கள் வீட்டில் இருந்துட்டு மிளகா பழம் பறிச்சுன்னு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து மிளகா பழம் பிரிச்சுட்டு இருக்கோம். ஹாய், என் பேர் மரீலா.
சாதனா.
ஹாய், என் பேர்
உன் பேர்?
ஹாய், என் பேர் ஸ்டீனா.
ஹாய், என் பேர் ராமதாஸ்.
உன் பேருனா?
ராமதாஸ். ஏ வாடா வாடா வாடா.
டன்டா டன்டா டாய் டாய் டாய்.
வேணாம் வேணாம், அரிக்குது. ஏய் வேணாம் வேணாம் வேணாம். என்னடா கொடு. ஐயோ செடி நான் மாதிரி கூட கூட்டும்போ. ஆ கூட்டுமா உங்கள்கிட்ட.
யூடியூபுக்கு தான்பா.
யூடியூப் சேனலில் வந்து பேச.
காமிங்க காமிங்க.
ஆ காம்போட பெரியங்க,
Very nice, very nice. இங்கே பாருங்க,
காம்போட பிரிக்கணும்.
Very nice.
ஏய் என் கூட வீடியோ காட்டு.
ஆ
ஏங்க இந்த மிளகா பழத்தை பொறுத்த வரைக்கும் காம்போட பிரிச்சாதான் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு எல்லாமே கிடைக்கும்.
ஆ
காம்பு இல்லாமல் எடுத்தாச்சுனாக்கா, இப்படி இது காம்பு இல்லாமல் எடுத்தாச்சுன்னா என்ன ஆகுனாக்கா, காய வச்சாச்சுனாக்கா இதில் ஒரு ஓட்டை வந்து இது விதையெல்லாம் வெளியில் போயிடும். அப்போ நம்ம அரைக்கும் போது விதை இல்லாமல் போயிடுச்சுனாக்கா காரம் வராது நம்மளுக்கு, வெறும் தோல் மட்டும் இருக்கும். அப்போது இந்த காம்போடு சேர்த்து பறிச்சாச்சுனாக்கா காயும் போது காம்போடு சேர்ந்து காஞ்சிருக்கும். அப்போ அரைச்சாச்சுனாக்கா அழகாக நல்ல சிவப்பாகவும் கிடைக்கும், நல்ல சத்தான சுவையான காரம் அப்படின்னாலுமே சுவை தான், அந்த காரம் அப்படி அப்படி கிடைக்கும். ஓகே பாருங்க, எல்லாமே காம்போட பிரிச்சிருக்கேன். இங்கே பார்த்துக்கிங்களா, காம்போட இருக்கேன்.
ஏம்பா இவங்களை பார்த்தா வெளிநாட்டு பொண்ணுங்க மாதிரி இருக்கு. இவங்க எப்படி அதில் வேலை செய்கிறாங்க?
ஆமாம், நாங்கள் ஆங்கிலேயன் வந்து வந்திருக்கோங்க யூஎஸ்லேருந்து இங்கே வந்து. ஏய் அவனை கூடுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, கோடா கோடா கோடா.
சிப்புங்க.
ஏய் புரியா, இந்தா இந்தாம்மா இந்தாம்மா. ஏய் அம்மா சிச்சாங்கம்மா. ஏ வாடா வாடா.
அப்பா, இது அம்மா கிட்ட கூட. அம்மா, இந்த சிப்பத்துல கொஞ்சம்.
ஓ ரோட்ட பாம்பு பார்த்துச்சேனா?
இங்கேயா?
ஏதோ ஒரு இடத்துல பாம்பு பார்த்துச்சா பயந்து கிடக்குது. என்ன பாம்பு
பார்ப்பாங்க சார் அதெல்லாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது பார்த்தியா? வாவ், சூப்பராக இருக்கு. ஆஹா, இதுதான் தப்பு.
இஷானா
இந்த மாதிரி எப்பயும் பெரியக்கூடாதுங்க. இந்த காம்பை இப்படி பெருக்கணும். பார்க்கறது எப்படி இருக்குது? இதுவும் பாருங்க. இதுதான் நீட்டு மிளகா, இது குண்டு மிளகா.
அந்த காம்போட இருக்கிறது வந்து அர்ச்சனா, அந்த காம்பு இல்லாத உடச்சிக்கிச்சு பாரு, அது ராமதாஸ்.
இது பார்க்கறதுக்கு கோவப்பழம் மாதிரி இருக்குதா? இதுதான் செடி பழம் மாதிரி இருக்குதுல்ல? அப்படியே
அப்படியே வச்சு அமுச்சு விட்டுரு.
எவ்வளோ அழகாக இருக்குது சாப்பிட்டு பார்த்தீங்களா? இது வந்து சாப்பிட்டா தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு தெரியாது. ஆ
அவ்வளோதான்.
அது லாஸ்ட்ல என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஊட்டி விட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே சாப்பிடல, ஆனா நாங்க நாய்க்கு போட்டோம்.
ஆமாடா, அடே யாரையாவது பட்டி போட்டுட்டாங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதை நான் செஞ்சு யாரும் சாப்பிடல.
அவங்களே அழகா பண்ணி எடுத்தாங்க.
இதெல்லாம் நாங்கள் நாய்க்கு போடுறோம். நாய்க்கு எது வேணாலும் எங்களை வந்துச்சுடுங்க, தேவையில்லாதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. எனக்கும் நாய்க்கும் சம்மந்தம் இல்லை, நாங்களும் சமைக்கல, நாங்களும் போடல.
ஒரு டைம் உப்புமா சேமியா உப்புமா பண்ணி
ஃபுல் வீடியோ எடுத்து போட்டு அனுப்புங்க. அச்சோ. ஆ நீமா? ஐயோ, நீங்க அவ்வளோதானே வந்தது?
உடச்சிட்டாரா? உடச்சிட்டாரா? அந்த சைனீஸ் தான் சொல்றேன். சைனா அந்த கார்டு எல்லாமே
ஆ, சைனீஸில் இது ஒன்று ஒன்று சாப்பிடுவோம்.
கார்டன்லாம் போயிட்டு பறிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து
ஆ, அப்படியே நேச்சுரலா. ஆ,
நல்லா இருக்கும். அதுக்கு அந்த டைம்
நான் கூட பார்ப்பேன் அதை பற்றி.
இவ்வளோ கூட எனக்கு
அது பேர் என்ன சொல்லுங்க? அதை தின்னுட்டு இருப்பாங்கல்ல சைனீஸு.
சி பாதி முடிஞ்சிருச்சு.
பாதி அளவு முடிஞ்சிருக்கு, இன்னும் பாதி இருக்கு.
இன்னும் அது வந்து பெருக்கணும்.
அது டைம் ஆயிடுச்சு, அதனால அதுக்கப்புறமா
டைம் ஆயிடுச்சு, இந்த வீடியோ
ஆ.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லையும் லிங்க் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.